ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து வடையை வந்து எப்படி வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உளுந்தை வந்து முதல் நாளே ஊற வச்சுருங்க. நான் தோல் உளுந்து ஊற வச்சேன், அதனால் முதல் நாளே ஊற வச்சிட்டேன். முடி தோல் உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன் ஹவர் டூ ஹவர் ஊற வச்சாவே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வரும். இது வந்து தோல் உளுந்து அப்படிங்கிறதுக்காக நான் முதல் நாளே ஊற வச்சுட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து தண்ணி இல்லாமல் வந்து அரைங்க, அப்போ தான் வடை வந்து சூப்பராக வரும். அதில் வந்து முன்னாடிலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அரிசி மாவு கலப்பாங்க. நம்ம அரிசி மாவுலாம் வேணாம், நம்ம அப்படியே வந்துட்டு பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம நல்லா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். கிண்ணம் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அது மேலே முதல்ல எண்ணெயை தடவி, எண்ணெயை தடவாதீங்க, சாரி எண்ணெய்ன்னு சொல்லிட்டேன், தண்ணியை வந்து நல்லா வந்து தடவிக்குங்க. தடவிட்டு நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே அந்த உருண்டையை பிடிச்சி இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். ஏன்னு கேட்டிங்க, இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இது வந்துட்டு நான் சூடு ரொம்ப இருந்தனால அப்படியே வந்து போட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு இது வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், சூப்பராக வந்து வரும். ஏன்னா மிஸ்டேக் வர்றதுலாம் வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து திருத்திக்கிறது தான். இங்கே பாருங்களேன், இப்போ வந்து சூப்பராக வந்து வந்துருச்சு. இப்போ போடுறேன் பாருங்கள் எப்படி வருதுங்க, சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஷேப்ஸ் வந்து கரெக்டாக வந்து தட்டி போட்டால் சூப்பராக வந்து வந்துருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கு இல்லையா, அப்போ போடுறப்ப என்னாச்சுன்னா கை வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே போட்டுட்டேன். அடுத்தடுத்து போட்டேன், ரொம்பவே சூப்பராக வந்து வந்தது. இந்த மாதிரி வந்து வடை வந்து உங்களுக்கு வந்து செய்ய தெரில அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் போடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்கலாம்.